I F R M three two zero six ஸ்வரம் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு புது சாப்டர் இன்னைக்கு வந்து இன்ஸ்டலேஷன். இந்த சாப்டர் வந்து இனாகிரேட் பண்ணுறதுக்காகவும் நடத்தி கொடுக்கறதுக்காகவும் மும்பையிலிருந்தும் நார்த் இந்தியாவிலிருந்தும் எங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் இங்கே வந்திருக்காங்க. இதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூசிக்கை எல்லா இடத்துலையும் பர பரவி அதை நல்ல வகையில் எடுத்துகிட்டு போகணுங்கிறது தான் எங்களோட கருத்து. இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கூட அதெல்லாம் சேர்த்திங்க இதை எடுத்துகிட்டு வர போகிறதா பிளான் இருக்குது. இதன் மூலம் வந்து ஒரு நட்புணர்வையும் ஒரு பீஸையும் அமைதியையும் இங்கே வந்து நிலைநாட்டணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கையாக இருக்குது. அதுக்காக இன்றைக்காக இந்த இன்ஸ்டலேஷன்ஸ் நடக்க இருக்குது. இங்கே வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டு புது மெம்பர் வரைக்கும் இங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேரியன்ஸு. இந்த சாப்டரை வந்து அப் டு ஒரு நான் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி நம்பர் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு அதோட குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறதா பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ ஒன்ஸ் இந்த ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி நம்பர்ஸை வந்து டச் ஆகிடுச்சு அப்படின்னா இன்னொரு புது சாப்டர் இங்கே இதே இடத்துல வந்து ஹையர் அஃபிஷியல்ஸ் ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.